டப்பாவே செட் ஆக மாட்டேங்குது.
டப்பா ஸ்நாக்ஸ் போட்டு இருக்க டப்பா எப்படி இருந்தா என்னடி, கையில இருக்கிறது நல்லா தானடி இருக்கு. இதுலயும் உனக்கு டிசைன் பண்ண மாட்டி.
ஆனா அந்த கொரியால என்ன சொல்றது, பாக்குறக்கே யூனிக்கா இருக்கும் அன்சா.
ஒரு நாள் இவ பைத்தியமாக போறா.
நானூறு ரூபா இது வேண்டாம்,
டி இது பெருசா இருக்குடி, படா சைஸ், இது வாங்கிக்கலாம்.
லக்கி அதுக்குள்ள போட்டுடலாம். ஐயோ இது எழுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா.
அவனே பாத்தியா, நமக்கு பொட்ட புள்ளதான் பிறக்குன்னு சொல்லி நீ இப்பவே வந்து கணிச்சிருக்க.
ஆம்பளை பையன் தான்டா பிறக்கும்.
கடவுளே, பியானோ வாசிக்கிற மட்டும் இது பார்த்தாங்கன்னா செத்தே போயிடும். குடு, ஒரே குடு மூஞ்சில உனக்கு.
ஆனா இத வச்சு அன்சாவோட மண்டைய பொளக்கலாம் தெரியுமா?
இப்பவே இவ அரெஸ்டாருக்கு பிளான் ஆயிட்டா, பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் video evidence.
Hello guys, welcome back to our channel.
Hi அனுஃபியன்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட வளகாப்புக்கான Shopping vlog தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம சாரீ எடுத்தாச்சு. ஆனால் இன்னும் அன்ஷாக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கல. அது வந்து நீங்கள் இன்னொரு வீடியோ.
ஆளை பாவங்க, எனக்கெல்லாம் யாரும் ட்ரெஸ்ஸே வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போய் வாங்கிட்டாங்க. எனக்கெல்லாம் பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இன்னும் எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் கூட வாங்கி தரலங்க யாருமே. ஏதாவது பார்த்து கமெண்ட்ல ஏதாவது திட்டுங்க.
நான் வந்து சாரீ அப்புறம் வந்து ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணும்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்கல்ல கெஸ்ட்டு, அவங்க தங்கறதுக்கு வந்துட்டு படுத்தூங்கறதுக்கு பாய், தலகாணி, அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய கொரியன் ஐட்டம் திங்ஸு. ஏன்னா வீட்டுக்கு வர நிறைய பேர் ஸ்வீட்டு,
கொரியனை மட்டும் நீ விட மாட்டேன், இந்த கொரியன் கொரியன் சொல்லிட்டு வேற வேலையே இல்லை, சும்மா எப்ப பாரு கொரியன் கொரியன்.
வீட்டுக்கு வீட்டுக்கு வர திங்ஸை வீட்டுக்கு நிறைய பேர் வாங்கிட்டு வரீங்கல்ல காரம்.
வீட்டுக்கு வர திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த டப்பாங்கெல்லாம் வாங்க போகிறோம். அந்த டப்பாக்குள்ளே போட்டு வச்சாதான் எறும்பு வந்து வராது.
பொட்டி பொட்டி.
ஆமாம், அதனால் அதை வாங்க வந்திருக்கோம்.
ஆமாம் காய்ஸ், அப்புறம் இவளை பார்க்க வரவங்கெல்லாம் வந்து என் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், மெயின் அந்த லட்டு ஜிலேபி எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது அவள் ஒன்று தின்னுட்டு அப்படியே வச்சிருவான்.
ஹாய்,
நான் சாப்பிட்ற ஐட்டமாக கொஞ்சம் ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்கன்னா நான் சாப்பிடுவேன். இந்த மில்க் ஸ்வீட்டு அந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
மெயினாக நீங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு வரக்கு இப்போ வந்து ஏழாவது மாதம் ஆயிடுச்சு.
ஆமாம்
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வரக்கு பேம்பஸ் வாங்கிட்டு வாங்க. பேம்பஸ் வந்து ஒரு பேம்பஸ் வந்து ஒன்று வந்து பத்து ரூபா, ஓகேவா? நாளைக்கு நமக்கு குழந்தை பிறந்துச்சு வச்சுக்க, எப்படியும் ஒரு பதினஞ்சு டைமாச்சும் ரெஸ்ட் ரூம் போகுதுன்னு வச்சுக்க, இல்லை ஒரு பத்து டைம் போகுதுன்னு வச்சுக்கேன். பத்
விடே, உனக்கு மேக்கப் வாங்குற ப்ராடக்ட் வாங்குற காசுக்கு குழந்தைக்கு வாங்கிட்டு போயிடலாம்.
இல்லை ஒரு நாளைக்கு வந்து பத்து ரூபாய் செலவாகுதா? ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு பேம்பஸ் வந்து பத்து ரூபா.
ம்
அப்போது ஒரு நாளைக்கு வந்துட்டு பத்து இன்ட்டு பத் பத்து பத்து வந்து பத்து டைம் வாங்கினா எவ்வளோ?
பத்து தித்து நமக்கு தெரியாது, நமக்கு எதுக்கு அதெல்லாம்
நூறுரூவா. நூறுரூவாயா? ரெண்டு நாளைக்கு இரநூறுபா ஆச்சா? அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு?
தெரியலையே.
மூவாயிரம் ரூபா ஆச்சு கைஸ். அப்புறம் அப்புறம் அப்பப்போ வந்துட்டு தெரில மூவாயிரம் என்னன்னு தெரில, மூவாயிரம்னு வச்சுக்கோங்க. அப்பப்போ டூ பாத்ரூம் எல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் வந்து அதனால வீட்டுக்கு வரவங்க
அதுதான் கழுவி விடுறதுக்கு நீ இருக்கு இல்லையாடி, அப்புறம் என்னடி?
வீட்டுக்கு வரவங்க வந்துட்டு இதுக்கப்புறம் வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, ஜிலேபி, லட்டுன்னு வாங்காமல் பேம்பஸ் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா பேம்பஸ் வந்து ரேட் வந்து ஜாஸ்தியாகிட்டே போயிட்டு இருக்கு.
கைஸ் இப்போ பார்க் பண்ணுறதுக்கு இடமெல்லாம் நான் சுற்றிட்டு இருக்கேன். தென்னை மரம் வேற நிறைய இருக்குது இங்கே. ஆல்ரெடி ஒரு டைம் நிறுத்தி தென்னை மரம் தேங்காய் விழுந்ததுக்கே மேலே ஒடுக்கை போச்சு.
ஆமாம்,
அதே இப்போ தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். எங்கே நிறுத்துதா? இங்கே இருக்குது காலி இடம். பின்னாடி பாரு ஃபஸ்ட்டு.
ஆனால் நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னேன்.
வரலாமா? ம்
கார் நிறுத்தி ஃபோட்டோ.
அது அப்புறமா எடுத்துக்கலாம், நிறுத்தி ஃபஸ்ட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம போயிட்டு பாய் தலகாணி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. இங்கே நிறைய திங்ஸும் இருக்குது. நமக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து வாங்க வேண்டியது தான். அப்புறம் வந்து செடியெல்லாம் வாங்க போகணும். இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது. நம்மளோட காருக்கு நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா லக்கி கேட் வந்திருக்காங்க. எப்படி சூப்பராக இருக்க.
டிங்
நல்லா தேடிட்டு இருந்த ஒயிட் டேபிள் வெறும் எட்நூற்றி நாற்பது ரூபா தான்.
போட்டிருக்கிறது ஆஃபர் ரேட்டு. இதில் அங்கே போய் இதில் ஆஃபர் இருக்கான்னு வேறு நீ கேட்குறேன்.
ஆனால் இங்கே பாருங்களேன் டிவி யூனிட்டு. அன்சா நான் இந்த மாதிரி தான் அன்சா வாங்கணும்னு நினச்சேன்.
நீ எதை பார்த்தாலுமே இந்த மாதிரி தான் கேட்பேன். ஏன்னா இந்த மாதிரி தான் நீ வாங்கணும்னு நினச்சிருப்ப, இந்த மாதிரி தான் கேட்பேன்.
இங்கே பாரு பிங்க் கலர் கொரியன் மாதிரி சூப்பராக இருக்கு. இருக்குமே. ஏய் செம்மையாக இருக்கு அன்சா.
Three thousand three hundred only.
நம்ம குழந்தைக்கு வாங்கி வச்சுக்கலாம். ஏய் டிவி வார்ட்ரோப் நல்லா இருக்குல்ல?
என் வீட்டில் இருக்கிறது நல்லா இல்லையா? இப்போ இருக்கிறது ஆ இப்போ இருக்கிறது நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்கு.
அப்போ அதை வேணா வித்துடலாமா?
அந்த மாதிரி
இது பியானோ வாசிக்கிறவங்க மட்டும் இது பார்த்தாங்கன்னா செத்தே போயிடும்.
இது என்னது? இது கம்ப்யூட்டர் சூப்பரா இருக்குல்ல?
இங்கே எல்லாமே ரேட்டு கம்மி தான். ஸ்மார்ட் ஜோன் நம்ம குனியமுத்தூர் இடையர்பாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு.
ஃப்ரீ ப்ரமோஷன்.
இது வந்து ப்ரொமோஷன் இல்லை, ஃப்ரீ ப்ரொமோஷன்.
நம்ம வந்து ஆல்ரெடி இங்கே வந்து வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆமாம், இப்போ வந்து பர்ச்சேஸ்க்காக வந்தோம்.
அப்போ இங்கே நிறைய கப்பெல்லாம் இருக்கா சார், அதனால நம்ம அந்த பர்ச்சேஸ்க்காக வந்திருக்கோம். ஏன்னா இங்கே வந்து தலகாணி வந்து ரெண்டு தலகாணி நூறுரூவான்னு சொன்னாங்க. அதனால தான் வந்தோம். அன்சா அன்சா வாங்கிட்டான்சா, எட்நூத்தி நாற்பது ரூபா தான் அன்சா, வாங்கிட்டான்சா.
ஆ ஒரு ட்ராக் பேண்டு கேட்டதுக்கே உன்ட்ட நிறைய பிளாக் இருக்கு, இப்போ எதுக்கு இதுன்னு சொன்னில, அப்புறம் எதுக்கு உனக்கு?
அன்சா ப்ளீஸ் அன்சா நீ மூணு என்ன இருக்குன்னு சொன்ன அன்சா, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அன்சா. அன்சா please Ansa.
No chance, no Chance.
டே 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 ப்ளீஸ்டா, டே ப்ளீஸ்டா,
வாய்ப்பில்லை, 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 வாங்கி தர முடியாது.
நீ வாங்கி தரேன் இதை அப்படியே கீழே போட்டுருவேன்.
நீ கீழே போட்டீங்கன்னா கடைக்காரருக்கு தாண்டி நீ பதில் சொன்ன, எனக்கு என்னடி?
சொல்லு
வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
கேட்டா. அப்படி சொன்னா நான் ஏன் இது பண்ண போறேன்?
ம் பண்ண பாறேன், என்ன பண்ண பாறேன்?
நிறைய திங்ஸ் இருக்கனால எது வாங்குறதுனே தெரியல, அப்படி இருக்கு கன்ஃபியூஸ்.
எது வாங்கன்னு தெரிலன்னா வீட்டுக்கு போயிரு. ஓ,
இங்கே ஜோயாக்கு பெட்டெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? அதை நான் இன்னொரு வீடியோல சொல்ல போறேன். அப்புறம் வந்து நம்மளோட வளகாப்பு டேட் என்ன?
இன்னொரு விஷயம் தெரியுமா? அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்கிறதுக்கு எதுக்குடி நீ அவங்கள்ட்ட இப்போ கேட்குற இன்னொரு விஷயம் தெரியுமான்ட்டு.
சரி, நம்ம வளகாப்பு டேட் என்ன சொல்லிடு.
நம்ம அழகா டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாதுங்க.
கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேபி ஷவர்.
ஆமாம்,
என்னோட பேபி ஷவர், என்னோட பேபி ஷவர்.
மூஞ்சி உடச்சு விட்ருவேன். உன்னோட பேபி ஷவரா?
அப்போ உனக்கு பேபி ஷவரா? எனக்கு தான் பேபி ஷவர்.
சரி, அப்போ நீ மட்டும் போய் உட்காந்துக்கிறேன், நான் வீட்டில் படுத்து வைக்கிறேன்.
ஆனா இதுல இன்னொன்னு என்ன தெரியுமா, முஸ்லிம்ஸ்ல வந்துட்டு பசங்க வந்து உட்கார வைக்க மாட்டாங்களாமா, பொண்ணுக்கு தான் சீர் செய்வாங்களாமா.
தூங்க சொல்லிடுவாங்க.
ஆமா.
ஸ்டேஜில் ஒரு ஓரமாக படுத்து தூங்கணும்.
ம் ஏய் ஏய் இங்க பாரு அன்சா, வித்தியாசமா இருக்கு.
என்ன வித்தியாசமா இருக்கு? உள்ள ஃப்ரிட்ஜா இருக்கா?
இல்லடி
இல்லை ஃப்ரிட்ஜு மாதிரி இருக்கா உனக்கு? கபோர்டு வித்தியாசமா இருக்காமா?
ஏய் இல்லடி, இது இப்பதான்.
உடச்சிட்டா உடச்சிட்டா. அண்ணா நாங்கள் பாருங்க உடச்சிட்டானா. நான் ஒரு கூப்பிட்டு கடைக்கார கூப்பிட்டேன்னா உடச்சிட்டா உடச்சிட்டானா. இங்க இருங்க.
ஏய், அது க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வாடி.
ஆ உட நீ தானே ஓப்பன் பண்ண, நீ போய் க்ளோஸ் பண்ணு போ. நான் உடச்சிட்டாங்கண்ணா, நான் உடச்சிட்டாங்க வாங்க உடச்சிட்டா வருங்க.
நான் உடைக்கவே இல்லை.
இந்த பிள்ளை தான், இந்த பிள்ளை உடச்சிட்டா.
ஏய்
பிஞ்சு கையோட வந்துருச்சு, கேட்டுக்கோங்க.
அது அவங்க இப்பதான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, மாட்டிட்டு இருக்காங்க.
ஓடிரு, அப்படியே ஓடிரு, வந்துரு, இந்த பக்கம் வந்துரு. பாத்தியா, நமக்கு பொட்டை புள்ள தான் பிறக்குன்னு சொல்லி நீ இப்பவே வந்து கணிச்சிருக்க.
ஆம்பளை பையன் தான்டா பிறக்கும், ஆம்பளை பையன் தான்டா பிறக்கும்.
பொட்டை புள்ள தாண்டி, பொட்டை புள்ள தான் பிறக்கும்.
பொட்டை புள்ள பிறந்தா இருக்குல்ல, பொட்டை புள்ளைய படிக்க வைக்கணும். பொட்டை இரு, பொட்டை புள்ளைக்கு பொட்டை புள்ளைக்கு சீர் செய்யணும்.
ஆம்பளை பசங்களை படிக்க வைக்க மாட்டாங்களா?
பொட்டை புள்ளைக்கு காது குத்து கம்மல் போடும்போது அதுக்கு தங்க நகை போடணும். அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது சவரன் சவரனா போடணும். ஆனா பையனா பிறந்தா அவ்வளோ இது கிடையாது.
ஆம்பளை பையனா அவனே இழுத்துட்டு ஓடிடுவான் அப்படின்னு தான் பிளானு. அடிச்சு வாய் ஓடிச்சு விட்டுரு, ஓடிடு.
ஆமா, ஆம்பளை பையனா அவன் ஆஹ் ஆம்பளை பையனா அவனே கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான்.
எல்லாம் செய்யறதுக்கு தானடி பெற்றவங்க இருக்கோம்.
ஆனா பொட்டை புள்ளைக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்யணும். நெருப்பு வயித்துல நெருப்பு கட்டிட்டு இருக்கணும். அப்படிதான் எங்க அம்மா சொல்லிட்டு இருக்கும். திடீர்னு அப்புறம் ஏ நான் எங்க அம்மாவை எப்படி திட்டிட்டு இருக்கேன் அந்த மாதிரி பொட்டை புள்ள பிறந்து என்னையே திட்டுச்சுன்னா.
திட்டு வாங்கு வாங்கு, திட்டு வாங்கு நீ.
இன்னொன்னு மெயினான விஷயம் என்ன தெரியுமா? பொட்டை புள்ள பிறந்தா என் லிப்ஸ்டிக் எடுத்துரும், என் கிரீம் எடுத்துரும், அப்புறம் என் நகையெல்லாம் எடுத்து போட்டுரும், ட்ரெஸ் எடுத்து போட்டுரும்.
இப்போ அவளுக்கு அதுதான் மெயின் பிரச்சனை. என்னன்னா என்னோட லிப்ஸ்டிக்கு என்னோட நகையெல்லாம் எடுத்து அவ போட்டுக்கும், என்னோடதெல்லாம் அதை எடுத்து போட்டுச்சுன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒன்றும் பார்த்ததுமே மாட்டீங்களா?
அதெல்லாம் எனக்கு ஆம்பளை பையன் தான் வேணும்.
பொட்டை புள்ள தாண்டி கைஸ்.
ஆம்பளை பையனா
இந்த விளாக நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. குழந்தை பிறந்தப்பறம் நான் சொல்லுவேன் பொட்டை புள்ள கைஸ் அப்படின்ட்டு.
ஆம்பளை பையன் தான். இங்க பாருங்க என் வயிறு ஆம்பளை பையன் மாதிரி தானே இருக்கு.
தெரியல போ, உள்ள உள்ள ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க தெரியுதா? நீ அப்படி பார்த்துட்டு நான் அப்படியே அதான் வாங்கிட்டு வந்துடுறேன் சரியா?
ம் நீ எதுவும் வாங்க வேண்டாம், வா நம்மளும் போய் பார்க்க போலாம்.
இருடி, நல்லா இருக்குடி ஷூ.
ஏன்டே உன்கிட்ட தான் ஷூ கடையே வைக்கல, அந்த அளவுக்கு இருக்கான் சார் ஷூ உனக்கு.
இங்கே ஒரு நியூ பேலன்ஸு ஜம்முன்னு இருக்கா?
நல்லாவே இல்லை.
நல்லா இல்லைனாலும் நான் வாங்குவேன். நீ நல்லா இல்லைன்னு சொன்னா தான் நான் அதை வாங்குவேன்.
நீ எனக்கு டேபிள் டேபிள் டேபிள்
டேபிளெல்லாம் வேண்டாம். ஏன்டி எட்நூத்தம்பது ரூபா போட்டிருக்காங்க, அதுலேயும் போய் ஆஃபர் கேட்குறேன் அந்த டேபிள்ல. நீ
இல்ல. ஆனா வந்துட்டு நீங்க இந்த கொரியன் வீடியோல பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் டேபிள் தான் இருக்கும். அது வந்து சூப்பரா இருக்கும் வச்சு எழுதுறதுக்கு, ஒரு ஸ்டடி டேபிள் ஆக்குறதுக்கு. நான் வந்து ஒரு
இந்த ஒரு கொரியன் சொரியன் சொல்லி அதை விட மாட்டா. கொரியன் கொரியன்
ஆனா நான் அடிச்சு சொல்லுவேன், இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் கொரியா போவேன்.
நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போயிடலாமே இவளை இங்கே விட்டுட்டு.
எனக்கு எனக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கும்ல, அந்த குழந்தைக்கு கொரியன் கொரியனா வந்து சொல்லி வச்சு,
வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை. கொரியன் கொரியனா சொல்லி வச்சாமா, கொரியன் கொரியனா சொல்லி வச்சு
கொரி கொரியன் கொரியனா சொல்லி வச்சு கொரியால தான் படிக்கணும்னு சொல்லி அப்புறமா இவன் மண்டையை கழுவி அப்ப அவ படிக்க போயிட்டான்னா நானும் அவ கூட சமையல் செய்யறதுக்கு நான் போகணும்ல. ஆனா
நான் அவங்க ரெண்டத்தை விட்டு துபாய்க்கு ஓடிடுவேன். ரெண்டு பேரும் போயிருங்க, கோயம்புத்தூர்லேயே கிடங்கன்ட்டு.
கைஸ் நம்ம போயிட்டு என்ன தெரியுமா வாங்கணும்?
நாளை நாள் தலகாணி
நாலு தலகாணி வாங்கணும். ஏன்னா வந்து க்ளோஸ் பண்ற மாதிரி
பிளாக் புளுக்கு இல்லை,
பவுல் இல்லை, அதனால வந்துட்டு நம்ம வெறும் தலகாணி மட்டும் வாங்கிட்டோம். இப்போ மறுபடியும் நம்ம வந்து இன்னொரு பக்கம் போக போறோம். அதுக்கு முன்னாடி இவனுக்கு வேற இந்த சொட்டரு,
இந்த சொட்டரை வேற போட்டு வந்துட்டு வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுல கிளம்ப மழை, அதனால குளிருக்கு போட்டு வந்தேன். இப்போ பார்த்தா எனக்கு உள்ள எல்லாம் புகையுது கைஸ். அடுப்பு அடுப்பு கரையில உட்காந்த மாதிரி இருக்குது எனக்கு.
அதனால ஆமா போயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஸ் மாத்தணுமாமா. ட்ரெஸ் மாத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போக போறோம். நம்ம வந்து டிமார்ட் போகலாம்னு சொன்னா டிமார்ட்ல வந்து கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியா இருக்கும். அதனால வேற எங்கேயா பாத்திர கடை இருக்கா நம்ம போய் தேடி தேடி பார்க்க போறோம். தேடி பார்த்துட்டு இன்னைக்கு ஃபுல்லா சுத்த போறோம்.
இன்னைக்கு ஃபுல்லா சுத்த போறோம், அதுதான் நடக்குது.
நான் சுத்தணும்னு ஆசைப்படல, அது வந்து நம்மளோட சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்றது?
ஆஹா,
One hour later.
இப்போ நம்ம மதிய உணவுக்காக சாப்பிட வந்துட்டோம். நல்லா ஃபுல் மீல்ஸ்.
நம்ம சாப்பிட வந்துட்டல, உனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு கூட்டிட்டு வந்துட்ட சொல்லு.
உனக்கு பசிக்கலையாடி? அவளுக்கும் பசிக்குது. உனக்கு பசி இல்லையா?
இருக்கு
ஏன் நான் எனக்கும் பசி இருக்கனால எனக்கு பசி இல்லை.
வடை, வடை வேணும். வடை வடை இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. வடை
ஜம்முன்னு சாப்பிட்டாச்சு. அடுத்து நம்ம கும்முன்னு Shopping பண்ண போறோம். ஷாப்பிங்னாலே தலையிலிருந்து பாதம் வர அப்படியே ஒரே ஒரு என்ஜாய்மெண்ட்டா இருக்கு கைஸ். ஏன்னா ஆ Shopping பண்ணால ஒரே என்ஜாய்மெண்ட்டா இருக்குன்னு சொல்லு.
அனுமா இங்கே எடுத்துடலாமா? இங்கே ஆ இருக்கும், உனக்கு என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். கிளியர் தான் உனக்கு தானே தெரியும். ஏறு
என்ன சைடு மியூசிக்கா?
One hour later.
என்னைய காலையில இருந்து மதுக்கரையில இருந்து அங்க இங்கன்னு ஒரு முப்பது கிலோமீட்டர் என்னை அலைய விட்டுருக்கா கைஸ்.
நீ பெட்ஷீட் நீ பெட்ஷீட்டு தான் வாங்குறேன்னு சொன்ன.
மூஞ்சி உடச்சிருவேன். கடைசியா நொங்கு வாங்கி தின்னதான் மிச்சம்.
பரவாயில்ல, கடைசியில ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன் நொங்கு வந்து வாங்கி சாப்பிட்டுட்டோம்.
அதுவும் அதுவும் இந்த பக்கெட் வந்துட்டு ஒன் நைன்ட்டிங்கிறனால இது ஒன்று போதுமாமா. இந்த பக்கெட் வந்து டூ ஹண்ட்ரட் ஆமா. அதனால வந்து இது வேண்டாமாமா, வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
அது வந்து வேண்டாம், எனக்கு வந்து ஐம்பது ரூபாய்க்கு வேணும்.
ஐம்பது ரூபாய்க்கு வந்து தயாரிங்க, ஃபேமிலியா உட்காந்து பக்கெட்டு தயாரிங்க. இரநூத்தி பத்து ரூபா தானே மடி இது, நல்லா இருக்குல்ல தலகாணி. இரநூத்தி பத்து ரூபா தாண்டி தலை கேட்கறது. ஏ கிறுக்கு பைத்தியமா இருக்கும். இங்க வைக்கணும் எல்லாம் பாக்குறேன். எல்லாம் எங்கேயாவது Shopping கூட்டு வந்தா நம்மளதான் மானத்தை. டேய் போ போ அந்த பக்கம்.
ஐயோ
பேட்டுகள்.
அன்சா, முதல்ல பாத்ரூம் போறதுக்கு ஒரு பக்கெட் வாங்கணும் அன்சா.
ஏய் பேட்டை பார்த்துட்டு இருக்கேன், பாத்ரூம் போறதுக்கு பக்கெட் வேணுமா உனக்கு? நவருக்கடி.
ஆமாடே, அந்த
ஆ ஏன் சின்ன பசங்கன்னா தான் இது பண்ணுமா? அதுக்கு பப்ளு இதுல விளையாட முடியாது. இன்னும் ரெண்டு வருஷத்துல, இன்னொரு மூணு வருஷம் ஆகணும் பப்ளு எல்லாம் விளையாடுறது.
எங்க இதை கூட.
குடு, ஒரே குடு மூஞ்சில உனக்கு.
ஆனா இத வச்சு அன்சாவோட மண்டைய பொழக்கலாம் தெரியுமா?
இப்பவே அரெஸ்டா இருக்க பிளான் ஆயிட்டா பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வீடியோ எவிடன்ஸ் ப்ரூஃப். அனுமா இங்க பாரு அனுமா,
நானும் ஒரு டப்பாக்காக எவ்வளவு நேரம். என்னாச்சு?
கண்ணுலயே ஒரு சாட்டு.
தேவைதான் எனக்கு எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு அந்த டேபிள் வாங்கி தரல, அதுக்குதான் கடவுள் உனக்கு தண்டனை கொடுத்துருக்காரு.
எதுக்கு அந்த டேபிள்? ஆல்ரெடி வீட்டுல இடம் இல்லை, இனி அதே வேற கொரியன் டேபிள் தலையில தூக்கி வச்சா சுத்துவா.
அது கொரியன் டேபிள் மாதிரி இருக்கும். லேப்டாப் ஸ்டடி டேபிளா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்டடி டேபிள யூஸ் பண்ணுவா. அனுமா இதான் இதெல்லாம் நல்லா இருக்குடி கம்புல. ஆஹா ஃபைவ் கேஜி தரமா இருக்கு.
கொண்டா கொண்டா.
மென்டல்.
கொண் கொண்டான்னு சொல்லி போட்டு வாங்கிட்டு கீழே போட்டு மெண்டலாமா?
நான் ஸ்கிப்பிங் குதிக்கணும், ஹைட்டா இருக்கு.
இருக்கிற ஹைட்டு போதும், இதுக்கு மேல ஹைட் ஆகி நீ என்ன பனை மரத்துல நொங்கா புடுங்க போற?
இந்த டப்பா வேண்டாம், வேற டப்பா வாங்கிட்டு வரேன்.
போடி அவ கூட போ, நான் ஒரு ஓரமா உட்காந்துருக்கேன், எல்லாம் முடிச்சுட்டு கூப்பிடுங்கடி போடி.
ஆல்ரெடி இந்த டப்பா மாதிரி. ஆனா நம்ம பொறி போட்டு வச்சிருக்கிறது இந்த டப்பா தானே.
ஆஹ் பொறி போட்டு வச்சிருக்கிறது அந்த டப்பா தான். இப்பதான் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு சாந்தினி. பாத்தீங்களா, இப்ப கண்டுபிடிச்சிருக்கா. ஆல்ரெடி வீட்லயே இருக்குது இந்த மாதிரி பல டப்பா. இதை வாங்கணும்னு சொல்லி வீட்டுல அடங்குறது இல்ல, சும்மா எங்கேயோ சுத்தணும், அதனால இப்படி கூப்பிட்டு வர்றது. இந்த மாதிரி கலர் கலரா பாத்துட்டானா மனசு மாறிடும். வாங்கிடி வாங்கிடி.
இதெல்லாம் எதுக்கு?
ஆஹ் அதெல்லாமா சும்மா தூக்கி போடுறதுக்கு வெய்ய.
இது வந்து இப்படி ரேக் இப்படி சொருக இருக்கு. அப்புறம் இது இப்படியும் பண்ணிக்கலாம், இப்படி கீழே கீழே சொருகி.
டி அனுமா, நானும் சொல்லிட்டேன் பேசாம இந்த மாதிரி பெரிய கூடையா வாங்கிடுறீ,
ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் வைக்க ஃப்ரிட்ஜில் வைக்கிறது.
எதுக்கு
எல்லா ஸ்நாக்ஸும் மொத்தமா அதுலயே போட்டுக்கலாம். மளிகை ஜாமான்ல இருந்து எல்லாம் மொத்தமா அதுலயே போட்டு சொல்ல ஒரே கூடையில.
இவங்களையும் சேர்த்து அதுக்குள்ளேயே போட்டு வச்சிடலாம்.
அதுக்குதான் சொல்றேன், போட்டு மூடி வச்சிடலாம்.
சும்மா பாபி ஐயாவை சொல்ல வந்தேன்.
அவளையும் போட்டு அப்படியே மூடிடலாம்.
அந்த பயம் இருக்கட்டும். உங்க ரெண்டு பேருக்கும் சில நாளா நான் கை வைக்காதனால குளிர் விட்டு போச்சு.
என்ன
மாசமா இருக்க புள்ளைய இப்படி சித்திரவதை பண்ற, குழந்தைக்கு சேர்ந்தானே வலிக்கும்.
எட்நூறு ரூபாயா?
ஆமா நல்லா இருக்குல்ல
வச்சிரு, அங்கேயே வச்சிரு.
இந்த பால் கிடைக்கிற ரேட்ல எட்நூறு ரூபா.
மணாலியில நூறு ரூபா.
இல்லையா? நம்ம எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா எங்க வீட்டுக்கு ஒரு புது ஆள் வந்து வந்திருக்கு. யார் தெரியுமா?
பாத்திரம் விளக்குற ஆளு.
அது பாத்திரம் விளக்குறோம். அதுக்கு டீசெண்டான பேர் மம்மின்னு வச்சிருக்காங்கல்ல. அம்மாங்களோட வேலை என்ன?
வேலைக்கு போயிட்டு வந்தனே, ஏதோ ஒரு வயிறார சோறு தண்ணி ஏதோ ஆக்கி வைக்கலாம் கொல்லன்னு இல்ல, வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்ல, இதோ அள்ளி போட்டுருச்சு விளக்குறது.
அப்புறம் நம்ம இப்ப வந்து என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா, இந்த செடி வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா வந்துட்டு நம்ம ஆல்ரெடி இருந்த செடியெல்லாம் ஃபுல்லாக கருகிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரோசாப்பூ, ஹைபிஸ்கஸ், அப்புறம் வந்துட்டு இது என்னது, இது வந்து ஏதோ ஒரு செடியாமா மின்ட்டுன்னு சொன்னாங்க, அது வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டப்பா கப்பு, அப்புறம் சரி நம்ம வீட்டுக்கு ரிலேஷன்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு தலகாணி, அப்புறம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மூணாமா, தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தோம். இன்னும் வந்து மூணே மூணு நாள் தான் இருக்குது வளகாப்புக்கு. பரப்பர பரப்பரன்னு எல்லா வேலையும் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் ஒரு சூப்பரான ஒருத்தங்களை நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்க போகிறோம். அன்ஷா வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அதனால் வந்துட்டு நானே வந்து கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட் ஒரு vlogல நான் உங்களை சந்திக்கிறேன். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க மறக்காம. டாடா.